அட பாவிங்களா, ஒரு சிங்கத்துக்கே இந்த நிலைமையா?
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்கின்னு இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
ஹே கைஸ், இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ இல்லாம உங்களை சிரிக்க வைக்கக்கூடிய 50 ஃபன்னியான வீடியோஸ் தான் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பயப்புள்ள நல்லா தான் போயிட்டு இருந்தா, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்களே தவிர யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு வீடியோ பண்றதுக்கு கிட்டத்தட்ட 2-3 நாள் ஆயிடுது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலா இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. சும்மா இருக்கிறவன் மண்டையில ஏன்டா சூடு வச்ச?
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
வாலிபால பார்த்திருப்போம், த்ரோ பால பார்த்திருப்போம். ஆனா வாலி த்ரோ பால பார்த்திருக்கீங்களா? இதோ விளையாடுறானுங்க பாருங்க, இதான் அது. நல்லா தான் வாலிபால் விளையாடிட்டு இருந்தானுங்க. ஆனா திடீர்னு பாலை பிடிச்சி தூக்கி போட்டானுங்க பாரு. இந்த ரேஸ்ல எல்லாரும் நல்லா தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனா ஒருத்தன் வந்தான் பாருங்க, என்ன சங்கு சக்கரம் போல சுத்திக்கிட்டே வரான்.
சுத்துதே சுத்துதே பூமி, இது போதுமாடா போதுமாடா சாமி.
எப்பவும் சின்ன பசங்க கிட்ட உஷாராவே இருக்கணும்.
ஐ அக்கா, உங்க டவுசர் சூப்பரா இருக்கு, நான் தொட்டு பார்க்கட்டுமா? ம், பாத்துக்கோ. அடி பாவி சிரிக்கி ஜிப்பா ஊத்துட்டாளே.
சில பேர் எப்ப பார்த்தாலும் மேற்பார்வையா பார்த்துட்டு போவாங்க, சில பேர் கீழே பார்த்துட்டு போவாங்க. இப்ப இந்த கிளிப்பை பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு மேல் பார்வையா கீழ் பார்வையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏன் இப்ப மூஞ்ச பார்க்க மாட்டற? பாரு நரேஷ், மூஞ்ச பாரு நரேஷ். ஏன் மூஞ்ச பார்க்க மாட்டற?
என்றா கண்ணு பார்த்த?
பார்த்தேன், களவு போன நிலவனம் பார்த்தேன்.
ஏண்டா டேய், பிரேக்கை போட சொன்னா நீ என்னையா போட பாக்குற? அம்மா அம்மா.
போனுக்கு டெம்பர் கிளாஸ் ஓட்ட வந்தா போனை கடைக்காரன்ட்ட கொடுத்துட்டு ஓரமா நின்னு வேடிக்கை பார்க்கணும். அதை விட்டுட்டு தூசா இருக்குன்னு நம்ம கை வச்சு தொடச்சோன்னா கடைக்காரன் கடுப்பாயிடுவான்.
இங்க ஒரு தூசி இருக்கு பாருங்க பாஸ். நான் தொடச்சிட்டேன்.
சார் கை வைக்காதீங்க, நானே பாத்துக்கிறேன்.
இங்க கூட ஒரு தூசி இருக்கு.
டேய் குயல குர்ரா கைய, உனக்கெல்லாம் இப்படி தானே ஓட்டணும். கையை வச்சு தாச்சாச்சு போதுமா? இந்த டெம்பர் கிளாஸ் நானே ஓட்டுறேன், இந்த நீ ஒட்டிக்க வச்சு அழுத்து. உனக்கெல்லாம் இப்படி தாண்டே ஓட்ட ஆகணும். இந்த போனை வச்சு எடுத்துட்டு ஓடு, வெளியே போடா. எங்கடா போச்சு என்னோட போனை காணும்? இங்கே தானே வச்சிருந்தேன், எவனாச்சும் தூக்கிட்டு போயிட்டானா? எதுக்கும் போய் ஒரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
போனை கீழே வச்சது ஞாபகம் இல்லாம அது மேலேயே படுத்து அது முதுகுல ஒட்டி போற அளவுக்கு அழுத்தி படுத்திருக்காரு. இந்த லட்சணத்துல இவர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாராமா.
வீட்டில் இந்த லட்சுமி திருடு போச்சு, எஃப்ஐஆர் போடலான்னு வந்தேன் சார்.
எஃப்ஐஆர் போட வந்தியா?
மாமே இப்ப பாக்குறியா, என் ஜாக்கெட்டை தூக்கி போடுற திரும்ப இங்கே வரும் பாரு. பாத்தியா வந்துருச்சு, எப்படி மேஜிக்கு. டேய் உனக்கு மட்டும் தான் தெரியுமா அந்த மேஜிக்கு, எங்களுக்கு தெரியும்டா. இப்ப பாரு என் டிஷர்ட்டை தூக்கி போடுறேன், திருப்பி என் கைக்கே வரும் பாக்குறியா? ரெடி 1 2 3.
பெரிய பெரிய மால்ல எல்லாம் இப்படி ஒரு கேம் வச்சு நீங்க எவ்வளவு வேணா காசு அளிக்கலாம்னு சொல்லி நம்ம கிட்ட இருந்து காசை பிடிங்கிருவாங்க. ஆனா அதெல்லாம் விளையாட தெரியாதவங்களுக்கு இந்த விளையாட்டை முழுசா புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன் விளையாடுறான் பாருங்க, எவ்வளவு காசு அள்ளுறான் பாருங்க. இதுவே நம்மளா இருந்தா என்ன பண்றோம், கையை உள்ள விட்டதும் காசை பிடிக்கிறோம்னு சொல்லி கண்ணாபுரன்னு கையை உள்ள ஆட்டிக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த பையன் எவ்வளவு ட்ரிக்ஸா ஒரே இடத்துல கையை வச்சு அவ்வளவு காசு அள்ளுறான் பாருங்க.
இவனை மட்டும் கர்நாடகத்துக்கு அனுப்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, காவேரிய கையோட அள்ளிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்துருவான் சார். இவன் ஒரு கில்லி சார்.
இவன் நிக்கிற போச பார்த்தா வலுவா அடிப்பாளோ? ஐயோ தடிமாடு மாரி இருக்கா, தடுத்துருவாளோ? ஐ தடுத்துட்டேன் தடுத்துட்டேன்.
பாலை தடுத்தா ஓகே, ஆனா திரும்பவும் உள்ள தள்ளிட்டேமா.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அந்த நாய் மூஞ்ச பாருங்க, பச்சை மண்ணு மாரி இருக்கு. அதை போய் இப்படி வேலை வாங்குறியா? ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஓனரா இருப்பாரோ? என்ன பாக்குற, டெய்லி தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறே தவிர ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிற. இன்னைக்கு இந்த வேலையை நீ செஞ்சாதான் உனக்கு சோறு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அண்ணே என்னால கால் நடக்க முடியாதுனே, தர்மம் பண்ணுங்கண்ணே. அப்படியா, என் கூட வா, உனக்கு காசு தரேன்.
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன், பெரிய மீனா புடிச்சிட்டேன். அட அறிவு கிட்ட சிறுத்தியே, நல்லா பாரு, அது உன்னோட வாளுதான்.
ரெண்டு பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா பீச்சில் பிகினி ஷூட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு போயிருக்காங்க. அப்புறம் என்னாச்சு, அவங்க ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் மிச்ச கதை. அது நீங்களே பாருங்கள்.
பாவம் இந்த அழகிகள் அலையில அடிச்சுட்டு போயிட்டாங்கோ. இன்டர்வியூக்கு போறவரு அயன் பண்ண சட்டை, பேண்ட், ஷூ, பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு இப்படியா தவறுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பெண்களுக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ். எக்காரணத்தை கொண்டும் ஃபிளைட்ல போகும்போது ஷார்ட் ஸ்கர்ட் மட்டும் போட்டு போகாதீங்க. அப்படியே போட்டு போனாலும் உள்ள மறக்காம பட்டாப்பட்டி போட்டு போங்க. இல்லைனா இந்த மாதிரி தான் தர்ம சங்கடத்துக்குள்ளாகுவீங்க.
ஃப்ளைட் பறக்கிறதுல ஜீரோ கிராவிட்டில சீட் பெல்ட் கூட போடாம உட்கார்ந்ததுனால அந்த பெண்ணு அந்தரத்துல பறக்குறாங்க. இதுல சோகம் என்னன்னா அந்த பொண்ணு அன்றாயிரே போடல. இதுவும் கேமரால ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
அட கன்றாவியே.
எல்லாரும் பாருங்க, நான் ஸ்பைடர்மேன் போல பறக்க போறேன்.
ஸ்பைடர்மேன் போல பறக்க நினைச்சு கடைசியில அக்வாமேன் மாரி நீந்திக்கிட்டு இருக்காரு. இந்த இயற்கை ஏழு கொஞ்சம் அழகான அருவி எந்த ஊர்ல இருக்குன்னு யாருக்காச்சும் தெரியுமா?
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
அட பாவீங்களா, ரோட்ல உள்ள பள்ளமா இது? நான் கூட அருவின்னு நினைச்சிட்டேனே.
அட
இந்த பால் வேண்டாம், இந்த பால் நல்லா இருக்கு.
யோ, அது என்னோட மண்டையா?
மொட்டை மண்டையோட போய் நீ ஏன் பாலு பக்கத்துல உட்காந்த எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆகுறாங்கல்ல.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
ராணுவ வீரர்கள்லாம் எதுக்கும் பயப்படாதவங்களா தைரியசாலியா இருக்கணும். ஆனா ஒரு எட்டு கால் பூச்சிக்கு இப்படி அலறவன எப்படிதான் ஆர்மியில எடுத்தாங்களோ. எப்பவுமே கனவா மீனை உங்க கையால பிடிக்க நினைக்காதீங்க. மீறி பிடிச்சிங்கன்னா இப்படிதான் உங்க மூஞ்சில கறி துப்பும்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
Instagram food reviewers be like, wow, இவ்வளவு டேஸ்டான ஒரு சாப்பாட்டை நான் சாப்பிட்டதே இல்ல. கண்டிப்பா இதை சமைச்சவங்களோட கைப்பக்குவம் தான் இதுக்கு செம்ம டேஸ்ட்டை கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். டேய், சமைச்சவனோட கைப்பக்குவத்தை கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருடா.
சொரிய சொரிய சுகமா இருக்கே.
வாடைய பிச்சு கொடுப்பான். கையெடு. இவன் வாந்தி எடுக்க வைக்காம விட மாட்டான்.
செஞ்சோம் சூப்பரா இருக்குது. பன்னீர் பன்னி சூத்து நான் சாப்பிட்டு பார்க்குறேன், நல்லா இருக்குது. அவளே சூப்பரா இருக்குது. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பன்னி சூத்து கட்சிதே இல்லை. நீங்க
சாப்பிடுறா.
இந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு சமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கையை எங்க வச்சிருந்தா தெரியுமா? அட இவன் மட்டும் இல்லைங்க, இவனை போல இன்னும் பல பேர் இருக்காங்க.
அண்ணே, அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாரு. இருடா, வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
ஐயோ ஐயோ.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
காத்தாடி விட போறோம், ஜாலி.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
இது என்ன அப்படி பாக்குது? அட அற போத நாயே.
ஜேம்ஸ் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜமப்பா.
ரீசெண்டா டிக்டாக்ல இந்த ஒரு சேலஞ்சை எல்லா பெண்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு பால் மேல பீர் கேனை வச்சு அதை கீழே போட்டதும் அது பவுன்ஸ் ஆறதை கேட்ச் பிடிச்சி அந்த பீர் அப்படியே குடிக்கணும். இந்த சேலஞ்சை ஒரு பொண்ணு ட்ரை பண்றாங்க. லாஸ்ட்ல அவங்க குடிச்சாங்களா இல்ல குளிச்சாங்களான்னு பாருங்க. குடி குடியை கெடுக்கும், சமயங்களில் குட்டிக்காரணமும் அடிக்க வைக்கும். இந்த பொண்ணு அவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்காக வித்தியாசமா போஸ்ட் கொடுக்கலான்னு மரத்து மேல உட்காந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது இன்னும் கொஞ்ச நேரத்துல இதே மரத்துல தலைகீழா தொங்க போறோம்னு.
என்ன கொடுமை சரவணன்.
ஏப்பா ரோட்ல ஒருத்தர் போறாருன்னு கூட பார்க்காம இப்படியா போவீங்க?
எங்கேயா கொண்டாந்து ஏத்துற? என்ன பாத்து போனா ரோட்ல ஒருத்தன் போற கூடியா கண்ணு தெரியல, பெல் அடிச்சு பிரேக் பிடிச்சு போனா குறைஞ்சா போயிருவா. ஏடா பழைய சைக்கிளுக்கு பிறந்தவனே உக்காந்து கையில மாட்டினா.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
யாராவது லைஃப் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டா அடுத்தவங்க லைஃப்லாம் இவ்வளவு ஜாலியா போயிட்டு இருக்கு, ஆனா என்னோட லைஃப பாத்தீங்கன்னா இப்படிதான் போயிட்டு இருக்கு.
சத்திய சோதனை.
இது வரைக்கும் இந்த வீடியோவை லைக் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்களேன். சரி வாங்க அடுத்த சம்பவத்தை பார்க்கலாம்.
ஆக்சுவலி இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆக்ஷன் சொன்னதும் ஸ்மூத்தாக டேர்ன் பண்ணணும். ஓகே,
ஸ்மூத்தாக டர்ன் பண்ணு.
ரொம்ப அழகா பண்ணமா, ரொம்ப ரொட்டேட் பண்ணீங்க பாத்தீங்களா? அப்ப அந்த இடத்துல கையை நீட்டி இருக்கணும்.
தன்னோட வாழ்க்கையில இவ்வளவு ஸ்னோவை பாத்துறது இந்த பூனை இறங்கி ஒரு ஆட்டம் போடலாம்னு முடிவு பண்ணிருக்கு. ஆனா அப்புறம்
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
இப்படிங்க இங்க ஒரு லைவ் ஆக்சிடென்ட பார்க்க போறீங்க. போகும்போது நேரா ரோட்டை பார்த்துட்டு போகாம எங்கேயாச்சும் பராக்கு பார்த்துட்டு போனா இப்படிதான் ஆகும்.
அந்த ஃபிகர் சூப்பரா இருக்காளே, ஜெர்மன் ஷெப்பர்டா இருப்பாளோ, எப்படியாச்சும் அவளை கரெக்ட் பண்ணிடணும். அடியே நாதாரி நாயே, கூட தானே வர, முன்னாடி கார் இருக்குன்னு சொல்ல மாட்டியா?
இது சரியான மன்மதன் பூனையா இருக்கும் போல, வசமா மாட்டிக்கிச்சு.
கூப்பிட்டதுனால தான் நீ போனேன். கூப்பிடலன்னா போயிருக்க மாட்டேன். கூடுதலான போனேன், கூப்பிடலன்னா போயிருக்க மாட்டேன். ஒரு கூப்பிட்டா போவேன்.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சாமி பரிகாரங்கிற பேர்ல அந்த குழந்தை ஏன்டா அப்படி பண்றீங்க? அந்த மாடு குழந்தைய மிதிச்சு கிச்சு இருந்தா என்ன ஆகுறது?
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இப்படி பண்றியே ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
தாத்தா என்ன சரக்கு போட்டாருன்னு தெரியலையே, இந்த வைப்பு பண்றாரு. ஆனா ஒண்ணு, தாத்தா குளுக்குற குளுக்கல பாட்டி இன்னைக்கு டெட் பாடி தான்.
ஏய், இது ஆல்ரெடி போய் 2 நாள் ஆயிடுத்தேடா. நீங்க எல்லாம் அவசரப்பட்டு போகி கொண்டாடுறீங்களே. டேய், உங்களுக்கு பொங்கலே கிடையாது.
என்னமோ அங்க 50 அடி ஆழம் இருக்கிற மாதிரி இந்த பையன் அந்த போட்ல இருந்து காலை கீழே வைக்க மாட்டாராமா. அவன் பண்ற அலப்பறைய பாருங்களேன்.
எனக்கு தண்ணியில கண்டோம், உயிரே போனாலும் தண்ணியில காலை வைக்க மாட்டேன்.
யாருக்கெல்லாம் அடிக்கடி மோஷன் போற பிரச்சனை இருக்கோ அவங்களாம் இப்படிப்பட்ட பைக்கை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சில பேருக்குலாம் வீட்டை விட்டு எங்கேயாச்சும் கிளம்பும் போது தான் அர்ஜென்ட்டா பாத்ரூம் வரும், அவங்களும் இதை வாங்கி வச்சுக்கலாம். லாங் டிரைவ் போறவங்களுக்கு இது சௌகரியமா இருக்கும். ஏன்னா கக்காவோ சுச்சாவோ வந்துச்சுன்னா இறங்கி போக தேவையில்ல, போய்கிட்டே போகலாம்.
உனக்கு சுச்சாவோ கக்காவோ வந்ததுன்னு வச்சுக்க, அடக்கி வச்சிடாத.
வந்துச்சு போயிட்டேன்.
அப்படி அந்த நாயோட காதுல இவன் என்ன சொல்லியிருப்பான், இப்படி ஒரு ரியாக்ஷனை கொடுக்குது.
நான் தாண்டா லியோ.
அந்த நாய் மட்டும் இல்ல, இந்த குரங்கோட ரியாக்ஷனை பாருங்க.
ஹேய், இதுதான் என்னோட புது ஹேர் ஸ்டைல், எப்படி இருக்கு?
மச்சான், உன்னை அந்த பக்கம் யாரோ கூப்பிடுறாங்க பாரு. அந்த ஃபவுண்டைன் எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, இந்த பையன் அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டான். அடேங்கப்பா, குரூப் டிஸ்கஷன் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு போலயே.
மச்சான், எங்க பக்கத்து வீட்டு அக்காவை ஏத்து விட்டு மாமா வச்சிருக்காரா?
ஆமா, நானும் அதை பார்த்தேன்.
நேத்து நான் லீவு கேட்டதுக்கு கொடுக்காம என்ன அசிங்க அசிங்கமா திட்டுற கொய்யால இருடா, உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
கண்ணாடி தூக்கிட்டு வரவங்களோட நிலைமை comedy ஆயிடுச்சு. அட டேய், என்னடா இது கீரை இல்லாம பஸ் ஓட்டிட்டு போறீங்க? அதுவும் இவ்வளவு மக்களை ஏத்திக்கிட்டு அதுல கீரை போறதுக்கு வேற தனியா ஒரு ஆளை அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா வருவீங்கடா டேய்.
மனித உயிரின அவளை கேளம பஞ்சம், ஜாக்கிரதை. அவளை கேளம பஞ்சம் வேண்டாம். மனுஷ உயிரோட விளையாடாதீங்க.
அடே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அடி.
வாழ்ந்தா இவரை போல வாழணுமையா. எப்படி இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல ஹாயா படுத்துக்கிட்டு ஐட்டம் டான்ஸ் பார்த்துட்டு இருக்காரு பாருங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.
Bye.